கேள்விக்கு பதிலளித்தல், ஐம்பது சொற்களுக்கான ஒத்த கருத்து சொற்கள், ஐம்பது சொற்களுக்கான எதிர்கருத்து சொற்கள் மற்றும் முப்பது சமஸ்கிருத சொற்களுக்கான தமிழ் சொற்கள் போன்றவற்றை மிகவும் குறைந்த நேரத்தில் கூறி உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபடும் மூன்று வயது குழந்தை பிரசாத் பவிஸ் அவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் சிறப்பு நடுவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
பரப்பளவில் கூடிய பெரிய மாவட்டம், பரப்பளவில் குறைந்த சிறிய மாவட்டம், பெரிய குளம்.
அனுராதபுரம், கொழும்பு, சேனநேசம்,
இலங்கையில் உள்ள அழகிய நீர்வீழ்ச்சிகள், மழை வீழ்ச்சி குறைந்த இடம், முதலாவது பௌத்த மன்னன், முதலாவது பௌத்த பிக்கு, அதிக சனத்தொகை கொண்ட மாகாணம், தேசிய கீதத்தை இயற்றியவர், தேசிய கீதத்துக்கு இசையமைத்தவர், தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்,
அண்ணா மாட்டுக்கட்டி, தேவநம்பிய விவசாயஸ்தன், மேல்மானம், ஆனஸ்ரங்கோல், அமரதேவா, மூணு தம்பி புலவர், சீத்தரின் கனகரா, கிளிநொச்சி, திண்டுக்கொழும்பு, வடிய வடமத்தியமான வடமாகாணம், விக்டோரியா, ஒன்பது, இருபத்தி இருபத்தி ரெண்டு,
தேசிய கீதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். சனத்தொகை குறைந்த மாவட்டம், சனத்தொகை கூடிய மாவட்டம், நிலப்பரப்பில் கூடிய மாகாணம், அதிக மாவட்டங்களை கொண்ட மாகாணம், உயரமான அணைக்கட்டு, இலங்கையில் உள்ள மாகாணங்களின் எண்ணிக்கை, நிர்வாக மாவட்டங்கள், தேர்தல் மாவட்டங்கள், இலங்கையின் பண்டைய வரலாற்றை கூறும் நூல்கள்,
மாசனியம்சம்,
இலங்கையின் முதலாவது ஜனாதிபதி,
வீரங்கோபுலவே,
இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி, இலங்கையின் முதலாவது பெண் பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, இலங்கையின் சுவரோவியங்கள் காணப்படும் இடம், இலங்கையின் சபாநாயகரின் வாசஸ்தலம், ஜனாதிபதியின் வாசஸ்தலம், பிரதமரின் வாசஸ்தலம், உலகின் மிக நீளமான ஆறு, உலகின் மிக உயரமான மலைச்சிகரம், மிகப்பெரிய பாலைவனம்,
கே தேவத்னே, சிமோபதநாயகா, நூற்றி இருபத்தி அஞ்சு, சிகிரியா, பொன்தமால், தலைவர் மாளிகை, முதலின் மாளிகை, நாயகராஜி, எவெட், சகலவனம்,
உலகின் மிகப்பெரிய நதி, ரெக்கை இல்லாத பறவை, மிகப்பெரிய பறவை,
திக்கொலி,
உலகில் அதிக மக்களால் பேசப்படும் முதலாவது மொழி, இரண்டாவது மொழி, சந்திரனில் முதலில் காலடி வைத்தவர், மனித மூளை தனது ஆயுள் காலத்தில் சேமித்து வைக்கக்கூடிய செய்திகளின் அளவு, வாயில் சுவை நரம்புகள் இல்லாத பிராணி, பூச்சி அல்லாத இனம், பிராணிகளில் அதிக மூளை வளர்ச்சி கொண்ட பிராணி, நீரை உறிஞ்சி குடிக்கும் பிராணி, நாவினால் நீரை நக்கி குடிக்கும் பிராணிகள், நீந்த தெரியாத மிருகம், உலகில் அதிக சனத்தொகை கொண்ட நாடு, குறைந்த சனத்தொகை கொண்ட நாடு, கிரிக்கெட் முதலில் அறிமுகமான நாடு, சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சுருக்க குறியீடு, வானவில் காலையில் தோன்றும் திசை, வானவில் மாலையில் தோன்றும் திசை, மனித உடலில் காணப்படும் எலும்புகள், நள்ளிரவில் சூரியனுக்கும் நாடு, எமது நாட்டின் வெப்பநிலைக்கு பொருத்தமான துணி வகை.
சீன மொழி, ஆங்கிலம், ராஷ்டிரம், பட்டுக்கோழி, நீங்களும், சண்டி, குரங்கு, கோழி, புறா, பசு, உடனே, ஒட்டகம், சீனா, வத்திக்கான், இங்கிலாந்து, ஐசிசி, மேக்ஸிம், எல்சே, நூற்றி ஆறு, நார்வே, பருத்தி.
இளம்பிள்ளைகளை தாக்கும் நோய்.
போலியோ.
சிறுவர்களில் காணப்படும் பற்களின் எண்ணிக்கை.
இருபது.
வளர்ந்த மனிதனில் காணப்படும் பற்களின் எண்ணிக்கை.
முப்பத்தி ரெண்டு.
வேட்டை பற்கள் இல்லாத விலங்கு.
யானை.
ஆரோக்கியமான மனிதன் இதயம் நிமிடத்திற்கு துடிப்பது.
நூற்றி ரெண்டு முறை.
சமாதான பறவை.
என்புறா.
எரிதலுக்கும் சுவாசத்துக்கும் தேவையான வாயு.
ஆக்சிஜன்.
உலக உலகில் மிகவும் மெதுவாக நகர்ந்து செல்லும் பிராணி.
நட்டை.
நண்டின் இரத்தத்தின் நிறம்.
மஞ்சள்.
இறாலின் இரத்தத்தின் நிறம்.
மஞ்சள்.
கரப்பாம்பூச்சியின் இரத்தத்தின் நிறம்.
வெள்ளை.
தாவரங்கள் இரவில் வெளிவிடும் வாயு.
தாடியாசை.
நாம் சுவாசிக்கும் வாயு.
ஆக்சிஜன்.
நாம் சுவாசிக்கும் போது வெளிவிடும் வாயு.
தானியாசி.
மயிர்கொட்டியின் முதிர்ச்சி பருவம்.
மணலூசி.
கரையானின் முதிர்ச்சி பருவம்.
ஈசல்.
புல்லாங்குழலில் உள்ள மொத்த துளைகள்.
ஏழு.
வீணையில் உள்ள தந்திகளின் எண்ணிக்கை.
ஏழு.
நியூசிலாந்து நாட்டில் மட்டும் காணப்படும் பறவை.
கிவி.
பூமியை தோண்டி முட்டையிடும் பறவை.
கிவி.
சிறகுகளுக்கு பதிலாக ரோமம் காணப்படும் பறவை.
கிவி.
மனிதர்கள் சவாரி செய்ய உதவும் பறவை.
தீக்கோழி.
ஓட்டப்பந்தயத்துக்கு பயன்படும் பறவை.
தீக்கோழி.
யானையை அடக்குவதற்கு யானை பாகம் வைத்திருக்கும் தடி.
அங்குசம்.
மெழுகை பெற உதவும் பூச்சி.
தேனி.
பாம்பாட்டி ஊதும் இசைக்கருவி.
மாவுதி.
கிழங்குகளில் அதிகம் உள்ள போசனை.
மாப்பழம்.
அமிலத்தன்மை உள்ள பழம்.
எலு எலுமிச்சை.
வெப்பமானியில் காணப்படும் திரவம்.
ரசம்.
தூய நீரில் முட்டையிடும் நுளம்பு.
ஜெகனம்பு.
உருமும் பறவை.
பெங்குயின்.
ஞாபக சக்தி கூடிய மிருகம்.
யானை.
உலக சாதனைகளை பதியும் நூல்.
கின்னஸ் புத்தகம்.
நல்வழி எனும் நூலை எழுதியவர்.
ஔவையார்.
காடு மீன் என அழைக்கப்படும் நகரம்.
மட்டக்களப்பு.
குழந்தை பிறந்தவுடன் ஏற்றப்படும் தடுப்பூசி.
இசிஜி.
பட்டு நூலை பெற உதவும் பூச்சி.
பட்டுப்பூச்சி.
வெப்பமான பிரதேசத்துக்கு ஏற்ற உடை.
பருத்தி.
சிவப்பு நிற கொடி விரிப்பது.
அபாயம்.
வெள்ளை நிற கொடி விரிப்பது.
எறும்பு.
வெள்ளை நிற கொடி விரிப்பது. கருப்பு நிற கொடி விரிப்பது.
நெருப்பு.
மஞ்சள் நிற கொடி விரிப்பது.
தொற்று நோய்.
முயலை பிடித்து தூக்க வேண்டிய பகுதி.
செவி.
தாராவாத்து.
கழுத்து.
உடலை விட பெரிய தலை கொண்ட பிராணி. உடலை விட பெரிய தலை கொண்ட பிராணி.
எலும்பு.
நாக்கில்லாத உயிரினம்.
முதலை.
வாழ்நாளில் தூங்காத பிராணி.
எறும்பு.
தலைகீழாக தூங்கும் பிராணி.
வௌவால்.
சூழலை சுத்தப்படுத்தும் தோட்டி.
காகம்.
துருவக்கரடியின் நிறம்.
வெள்ளை.
வண்டி இழுக்கும் மாடுகளுக்கு மூக்கில் குத்துவது.
மூக்கணாங்கயிறு.
வெத்தலை நீரில் காணப்படும் போசனை கூறு.
கால்சியம்.
தோணி வலிப்பதற்கு பயன்படுவது.
அடுத்து வாழ்த்துக்கவி வழங்க கவிஞர் அழகுதரு ஐயா அவர்களை அரங்கிற்கு அழைக்கின்றோம்.
மூன்று வயது முத்தே முயற்சியின் வித்தே, விளையும் பயிரை விந்தை காண வியக்குதடா உனது ஞாபக சக்தி திறன் கண்டு. விளையும் பயிராய் விந்தை காண வியக்குதடா உனது ஞாபக சக்தி திறன் கண்டு. சிந்தையெல்லாம் சிந்தையெல்லாம். தந்தையும் தாயும் தன் மகனென தலை நிமிர, தந்தையும் தாயும் தன் மகனென தலை நிமிர தந்தாய் நீயும் தரமான மேடை, தந்தாய் நீயும் தரமான மேடை. பிரசாத் ரம்யாஞ்சலி பெற்ற பெரும்பேறே, பிரசாத் ரம்யாஞ்சலி பெற்ற பெரும்பேறே, பவிஷ் பிரமனின் படைப்பில் நீயும் ஓர் அதிசயம்.